நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ வங்கி தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை வழங்கி வருகிறது. மற்ற வங்கிகளுடன் ஒப்பிடும் பொழுது எஸ்பிஐ வங்கியில் அதிக அளவிலான வட்டி வழங்கப்படுவதால் இங்கு வாடிக்கையாளர்களும் அதிகம். இந்நிலையில் ரிசர்வ் வங்கியால் வங்கிகளுக்கு நிர்ணயிக்கப்படும் கடன் உள்ளிருப்பு விகிதமான எம்சிஎல்ஆரை எஸ்பிஐ வங்கி பத்து புள்ளிகள் உயர்த்தி இருப்பதாக அறிவித்துள்ளது. இதனால் அந்த வங்கியில் நுகர்வோர் வாங்கிய வீடு மற்றும் வாகன கடன்கள் சற்று அதிகரிக்கக்கூடும். இந்த உயர்த்தப்பட்ட புதிய வட்டி விகிதம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. எஸ்பிஐ வங்கியின் இணையதள தகவலின்படி ஓராண்டுக்கான எம்சிஎல்ஆர் எட்டு புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதத்திலிருந்து எட்டு புள்ளி ஒன்பது ஐந்து சதவிகிதமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வங்கி எம்சிஎல்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய கடன் உள்ளிருப்பு விகிதத்தை பத்து புள்ளிகள் உயர்த்தி இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால வீட்டு கடன் மற்றும் வாகன கடன்கள் சற்று அதிகரிக்கக்கூடும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறையானது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்ததுன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய எஸ்பிஐ வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.